இதுலதான் வண்டுகள் விழும். இதுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒன்னி மட்டை எடுக்கல அந்துருண்டவை இல்லாட்டு பசுமை பூமியில அங்குசம்னு ஒரு உப்பு இருக்கு. ஆர்கானிக் விவசாயிகள், இயற்கை விவசாயிகள் மட்டை இடுக்குகள்ல இதுல ஒண்ணு இதுல ஒண்ணு அந்துருண்டை நடவு செய்த 6 மாதம், அதாவது குருத்துக்கு கீழ் மட்டை, இந்த மட்டை இந்த மட்டை குருத்துகளை ஒண்ணும் தொந்தரவு பண்ணக்கூடாது, கையால வச்சு அமுக்கலாம்.
பிடிச்சிக்கலாம்.
இல்லாட்டு பசுமை பூமியில அங்குசம் ஒரு 100 கிராம், வேப்பம் புண்ணாக்கு 50 கிராம், மணல் 50 கிராம் மட்டை இடுக்குகள்ல போட்டா ஒரு வண்டு வராது, ஒரு பூச்சி வராது. இல்லாட்டு ஒவ்வொரு மாதமும் தண்ணி எடுத்து அதோட 4 ml breeze tonic tech பெட்டி நியூட்ரி சைம் ஏதாவது ஒண்ணு அதை கலந்து ஸ்ப்ரே பண்ணணும். ஒவ்வொரு மாதமும் டேட்டு மாறக்கூடாது. அப்ப இதே மாதிரி நினைச்சுக்கிட்டு அடுத்து என்ன செய்றீங்கன்னு சொன்ன, இதுலயே நீங்க செய்த தவறு என்னன்னு சொன்னா தண்ணி தூருக்கிட்ட விடக்கூடாது, இங்கதான் விடணும். இந்த களைகளை எல்லாத்தையும் இங்கதான் போடணும். தண்ணி பாயிர இடத்துல உரம். அடுத்து 3 மாதத்துக்கு ஒரு குப்பைச்சாணி இல்லாட்டு கொஞ்சம் கற்பக ஆர்கானிக் கலப்போறோம் ஒரு 100 கிராம், எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு 100 கிராம், அதோட பூம் பூம் பூஸ்டர் இதெல்லாம் போட்டுட்டே வாங்க.